ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number one four fourteen, shloka number eight. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். தமஸ்தஜானஜம் வித்தி மோகனம் சர்வதேகினாம் பிரமாதாலஸ்ய நித்ராபிஹி தன்னிபத்னாதி பாரத. மூணு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. தமஸ்தஜானஜம், தமக ப்ளஸ் து ப்ளஸ் அஜ்ஞானஜம். அடுத்தது பிரமாதாலஸ்ய, பிரமாத ப்ளஸ் ஆலஸ்ய. மூணாவது தன் நிபத்னாதி, தத் ப்ளஸ் நிபத்னாதி. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். பாரத அர்ஜுனா, தமக து தமோ குணமோ, அஜ்ஞானஜம் அறியாமையில் பிறந்தது, சர்வதேகினாம் எல்லோருக்கும், மோகனம் மனமயக்கம் தருவது, ஒரு கன்ஜங்ஷன் என்பதை நீ வித்தி அறிந்து கொள். தத் அது, பிரமாத கவனமின்மை, ஆலஸ்ய சோம்பல், நித்ராபிகி தூக்கம் முதலியவற்றால், ஒரு கன்ஜங்ஷன் மனிதனை, நிபத்னாதி பிணைக்கிறது அல்லது வசப்படுத்துகிறது. இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, தமோ குணமோ அறியாமையில் பிறந்தது, எல்லோருக்கும் மனமயக்கம் தருவது என்பதை நீ அறிந்து கொள். அது கவனமின்மை, சோம்பல், தூக்கம் முதலியவற்றால் மனிதனை பிணைக்கிறது, அதாவது வசப்படுத்துகிறது. சமாப்தம். தன்யவாதக. புனர்மிலமாக. ராம் ராம். இதனுடைய டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.